வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
தயிர் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, பச்சரிசி ஒரு டம்ளர், பால் ஒரு டம்ளர், பால் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய். தாளிப்பதற்கு தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இஞ்சி ஒரு சின்ன பீஸை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது தேவையான பொருட்கள். தேங்காய் எண்ணெய் நாங்கள் வந்து எங்கள் வீட்லேயே செக்கில் ஆடினது தான். உங்களுக்கு யாருக்கா தேங்காய் எண்ணெய் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம், தரோம். உப்பு தேவையான அளவு. இப்போ ஒரு டம்ளருக்கு நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் தயிர் சாதத்துக்கு, கரெக்டாக இருக்கும். இது இப்போ குக்கரில் வச்சு நாலு சவுண்டு விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா மைய குழஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து நல்லா குழச்சிக்கணும். தயிர் கொஞ்சம் ஆற விட்டு தான் போடணும். நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் இந்த தயிர் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பால் தான் ஃபுல்லாக. தயிர் ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். இது ஆனால் ஆற விட்டு தான் இது பண்ணணும். இப்போ சூட்டோடு நம்ம தயிர் போட்டோம்னா புளிச்சிரும், சீக்கிரம் புளிச்சிரும். இந்த ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு இதில் போட்டுடலாம்.
ஆப்ஷனல் தான் உங்களுக்கு பால் பவுட்ரு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுட்ரு போட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வெண்ணெய் போடுவாங்க. எங்களுக்கு அந்த வெண்ணெயோட ஸ்மெல்லு டாமினேஷனாக இருக்கும். அதனால் எங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு யாருக்கா பிடிச்சிருந்துச்சின்னா வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணும். தயிர் பால் எல்லாத்தையும் விட வெண்ணெய் ஸ்மெல் தான். எவ்வளோ கம்மியாக போட்டாலும் நீங்கள் வெண்ணெய் ஸ்மெல் தான் பெருசாக தெரியும் அதில். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே தாளித்து கொட்டிட்டு நம்ம தயிர் அப்புறமா ஆறணுன்னு கூட விட்டுக்கலாம். நான் தாளிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தாளிக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். தேவையான அளவு நான் நிறைய எடுத்திருக்கேன். ஆனால் வந்து இவ்வளவும் ஊற்றலை. நம்ம தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். கடுகு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்து இஞ்சி, அடுத்து பச்சை மிளகா, இப்போ கருவேப்பிலை, இப்போ பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் தேவையான அளவு பெருங்காயத்தூள். இது நல்லா பொரிஞ்சோடனே எடுத்து நம்ம சாதத்தில் கொட்டிடுறோம். இது ரொம்ப நல்லா இந்த இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள் இதெல்லாம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நம்ம எங்கேயா போகும்போது பேக் பண்ணி ட்ராவல் கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம், புளிக்காது. நம்ம இன்னும் தயிர் விடலை, கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னு தயிர் விட்டுக்கலாம். இப்போ போதும், வறுப்பட்டது போதும். நம்ம இப்படி எடுத்து கொட்டிக்கலாம். இப்பயே வாசம் நல்லா இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக ஆறிடுச்சு. ஆறினோன்னா நம்ம உப்பு போடணும். தண்ணி ஊற்றிக்கிட்டால் புளிக்கும். நிறைய பேர் பால் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க, புளிக்கும், புளிச்சிரும். நம்ம வந்து இப்போ ஆறிடுச்சு. ஆறினோன்னா நம்ம தயிர் ஊற்றுக்குறோம். எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் தயிர். உப்பு முன்னாடியே போட்டாலும் சரியாக வராது. உப்பு இப்போ தேவையான அளவு உப்பு. உப்பு தேவையான அளவு. இப்போ கிளறி வச்சிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இன்னும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகிடும் எங்களுக்கு. அதுக்குள்ளே நல்லா செட் ஆகிடும். அவ்வளோதான், தயிர் சாதம் முடிஞ்சிருச்சு. நான் பாத்திரம் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து தயிர் சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல், தூதுவளை பொரியல். இப்போ தயிர் சாதம் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. சில பேர் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாலாம் போடுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.